லண்டனில் தன்னோட சிம்பனியை அரங்கேற்றம் செஞ்சுட்டு ilaiyaraaja இப்போ இந்தியா திரும்பிட்டார். அவர் இந்தியா திரும்பின உடனேவே நமக்கு அளித்த பேட்டியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதில் சிம்பனியோட அருமை பற்றி அவர் சொல்லியிருந்தார். அதே மாதிரி அதோட கண்டக்டர் வந்து இதில் ரொம்ப முக்கியமானவர். அவர் இருந்ததுனால தான் இவரோட நோட்ஸை சரியாக அங்கே இருக்கக்கூடிய ஃபாரின் இசை கலைஞர்களும் கூட சரியாக புரிஞ்சுக்கிட்டு அதை சரியாக அரங்கேற்றம் செய்ய முடிஞ்சுது அப்படின்றதையும் குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு நடுவில் அவர் குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, சிம்பனியை பொறுத்த வரைக்கும் இடையில கைத்தட்டக்கூடாது ஆடியன்ஸ், ஆனாலும் கூட அவங்க உற்சாகத்தில் கைத்தட்டினாங்க ரூல்ஸை மீறி அப்படின்னு குறிப்பிட்டிருந்தார். அப்போ இந்த சிம்பனி அப்படின்றதுக்கு இசை ரூல்ஸ் அப்படின்றது இருக்கா அப்படின்றது அங்கே தான் நமக்கு கேள்வி வருது. ஆமாம், இதுக்குன்னு தனியாக ரூல்ஸ் இருக்குது. முதல்ல சிம்பனினா என்ன, இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்குது, அதே மாதிரி ஆடியன்ஸ்க்கு என்ன ரூல்ஸ் இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக சிம்பனி அப்படின்றது முன்னாடியெல்லாம் நாம் வந்து இசை பாடல், இசையையும் பாடலையும் ஒன்றா தான் கேட்போம். அதாவது பதினாறாம் நூற்றாண்டில். அதுக்கு பிறகுதான் பாடல் அப்படின்னு இல்லாமல் இசையோட அருமையை ஆடியன்ஸ் புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த சிம்பனி. சிம்பனி அப்படின்னா என்னன்னா, ஒரு நிகழ்ச்சியையோ இல்லை ஒரு கதையையோ நீங்கள் இசை வடிவத்தில் மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும். அதை தான் சிம்பனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆர்கெஸ்ட்ராவில் ரொம்ப முக்கியமான ஒன்று சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னு சொல்லலாம். இந்த சிம்பனியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு டைம் லிமிட்ஸ் இருக்குது. இது ஒவ்வொரு பகுதியும் குறைந்தது இருபது நிமிடங்களாவது இதோட ஒவ்வொரு பகுதியும் இருக்கணும். அது மட்டும் கிடையாது, பதினெட்டுல இருந்து இருபத்தி நான்கு இசைக்கருவிகள் இதில் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அதோட எண்பதுல இருந்து நூற்றி இருபது இசைக்கலைஞர்கள் ஒன்றா ஒரே அரங்கத்தில் இதை அவங்க வந்து அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்றது தான் இதோட முக்கியமான விதிகள். அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று, சிம்பனி இசையை பொறுத்த வரைக்கும் அவங்க அதை ஸ்டுடியோவில் ரெக்கார்ட் பண்ணி வெளியிடக்கூடாது. ஒரு அரங்கேற்றத்தில் ஒரே அரங்கத்தில் எல்லா இசைக்கலைஞர்களும், அதாவது நான் குறிப்பிட்ட இந்த எண்ணிக்கையில் எண்பதுல இருந்து நூற்றி இருபது இசைக்கலைஞர்கள் ஒன்றா ஒரே அரங்கத்தில் தான் அதை அரங்கேற்றம் பண்ணணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விதி. இதுக்கு நடுவில் இதை பார்க்குற ஆடியன்ஸ் அதில் கைத்தட்டக்கூடாது, இடை இடையில பேசக்கூடாது, நம்ம எதுவும் வாயில போட்டு சூ கூட பண்ணக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த இசையை உள்வாங்கக்கூடிய ஒரு அமைதியான சூழல் அந்த அரங்கத்தில் இருக்கணும். அந்த வகையில் தான் இப்போ இளையராஜாவோட சிம்பனி அப்படின்றது அங்கே அரங்கேற்றம் செய்யப்பட்டிருக்கு. இதில் நான்கு பகுதிகள் இருக்குது. என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முதலாவதாக the fast moment அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு நாம் உதாரணத்துக்கு ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ ஒரு பர்த்டே பார்ட்டியோ இல்லை ஒரு கல்யாணமோ இருக்குது அப்படின்னா பார்ட்டியோட ஸ்டார்டிங் எப்படி இருக்கும்? முதல்ல எல்லாருமே அந்த பார்ட்டி பற்றின எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு உற்சாகமாக பார்ட்டிக்கு வருவாங்க. அப்போது the fast moment, அதாவது ரொம்ப கோலாகலமான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதை அனுபவிக்க வகையில் the fast moment இருக்கணும். அதுக்கு அடுத்ததாக இரண்டாவது பகுதி, பார்ட்டிக்கு வந்து எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் இப்போ எல்லாரும் செட்டில் ஆகி எல்லாரையும் பார்த்துட்டு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். இங்கே தான் ஒரு மகிழ்ச்சியான ஆனால் மெலடி டியூன் இருக்கும், ஒரு அமைதியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு மெலடி டியூன் இருக்கும். அதை தான் இந்த ஸ்லோ மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி பார்க்கும்போது டான்ஸ் நம்பர் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த டான்ஸ் நம்பர் எப்படி அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ பார்ட்டிக்கு வந்துட்டோம், அமைதியாக எல்லாம் பார்த்துட்டோம், அடுத்து இனி என்ஜாய் பண்ணுறதுக்கான மூமெண்ட் தான் இல்லையா? அப்போ டான்ஸ் பண்ணுவாங்க, இல்லை உற்சாகமாக ஏதாவது விளையாடுவாங்க. இந்த நிகழ்வுகளை எல்லாம் குறிக்கிற வகையில் டான்ஸ் நம்பர் அப்படின்னு சொல்லி மூன்றாவது பகுதி அமைஞ்சிருக்கும். ஃபோர்த் பகுதி அப்படின்றது தான் ஃபாஸ்ட் க்ளோசிங் மூமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்ச்சியோ இல்லை ஒரு கதையோ அப்படிங்கும்போது அதோட கிளைமேக்ஸாக இது இருக்கும். இதுதான் இசையமைப்பாளருக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. இங்கே தான் அவங்க தங்களுடைய முழு திறமையையும் வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு குறிப்பிடலாம். இப்போ அதே ப பார்ட்டியோ இல்லை கல்யாணமோ நிகழ்ச்சியோ அங்கே ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, தீ விபத்து நடந்துருச்சு, இல்லை சோகமாக ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நடந்துருச்சுன்னா அப்போ ஒரு பரபரப்பான சுச்சுவேஷன் வரும், எல்லாருக்கும் ஒரு எமோஷன்ஸ் வரும் இல்லையா? இந்த எல்லா எமோஷன்ஸையும் அவங்க இசையில் கொண்டு வந்து ஆடியன்ஸுக்கு அந்த எமோஷன்ஸை கடத்தணும். அப்படி தான் அந்த கிளைமேக்ஸ் அப்படின்றது அமைந்திருக்கும். இதை தான் அந்த நான்காவது பகுதியாக குறிப்பிடுறாங்க. இப்போ இசையமைப்பாளர் இளையராஜாவை பொறுத்த வரைக்கும் லண்டனில் மட்டும் இல்லை, இந்தியா உள்பட இன்னும் பதிமூன்று இதே மாதிரி சிம்பனி அரங்கேற்றங்கள் நிகழ இருக்கு. அதுக்கான தேதியும் குறிச்சாச்சுன்னு சொல்லியிருக்காரு. நிச்சயமா அதை எதிர்பார்த்து இளையராஜா ரசிகர்கள் காத்திருப்பாங்க.